அம்மா நீங்க பாப்பா வீட்டுக்கு கிளம்புங்க, அதான் நான் இருக்கேல. நாளைக்கு முன்னாடியே கிளம்புங்கம்மா, விசேஷம் வரப்போகுது. என்ன எதுன்னு முன்னிருந்து எல்லாத்தையும் பார்க்கணும்ல, எதிர்பார்க்கும் உங்களை.
போயிருவேன். நீ சாப்பாடுக்கு என்னடா பண்ணுவ?
எல்லாம் பாத்துக்கலாமா, கடையில கூட வாங்கி சாப்பிட்டுக்குவேன். இதுல என்ன இருக்கு, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
கிளம்பிடுவேன். ஆனா நீ ஆனா தண்ணியை போட்டு வந்துடுற வீட்டுக்கு.
என்னம்மா பண்றது, ஏன் எனக்குன்னு ஒருத்தியை கட்டி வச்சிங்களே, அதனால இந்த விளைவுமா. இதெல்லாம் என்னைய புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. என் கோவத்தை அலக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியல.
இப்படியாடா பண்ணுவ? நம்ம ராத்திரி தண்ணி அடிச்சுட்டு வந்துட்டு ஏன்டா இப்படி பண்ற? ரொம்ப வேற நீ தாண்டா கெடுத்துக்கிற. நான் அப்படி இருக்க மாட்டேன். ஆனா இப்ப வீட்டுல பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்படிதான் பண்ணிட்டு இருக்க.
அது அவ வீடு கிடையாது, நம்ம வீடு. இதுவும் என் வீட்டை அவ பேர்ல மாத்திக்கிட்டு அவ நல்லா ராணி மாதிரி உட்காந்துருக்கா. நம்ம இங்க குடிசையில உட்காந்துருக்கோம்.
இருந்தாலும் மாட மாளிகையில இருந்தாலும் எங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும். சரி விடு, அதை ஏன் பேசிக்கிட்டு.
கிளம்புங்கம்மா, நான் பாத்துக்கிறேன். தனியா எவ்வளவு வேலையை பார்க்கும்.
நான் கிளம்புறேன். சாப்பாட்டுக்கு வேணா ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுக்கிறியா?
ஆ அதான் சொன்னேலம்மா.
சரி நான் போயிட்டேன்ட்டு நீ பாட்டுக்கு சாப்பிடாம இருக்காத, வயிறார சாப்பிடு சரியா?
ஆ சரிம்மா. இது மாதிரி தங்கச்சிட்டே எதுவும் சொல்ல வேணாம், அப்புறம் தங்கச்சி நினைச்சு எதுவும் வருத்தப்பட போகுது.
ஆ வாய் உளராம இருக்கணும். அங்க போய் ஏதோ சோகத்துல என் மவகிட்ட எல்லாத்தையும் கொட்டிட்டேனா போச்சு.
அதான் சொல்லாதீங்கன்னு சொல்றேன்.
இப்படிலாம் சொல்லாம இருக்கிறது. பூசணிக்காய் எத்தனை நாளைக்குடா சோத்துல மறைக்கிறது? எப்படியா இருந்தாலும் விஷயம் தெரிஞ்சுதானே அவனு அவளுக்கும். சரி பாப்போம் என்ன நடக்குதுன்னு. நிச்சயத்துக்கு மூணு நாள் தான் இருக்கு. அப்ப நீ முன்ன நாளே வந்துரு. மாவ வீட்டுக்கு போற நீ பாட்டுக்கு வராம விட்டுறாதடா. மாமா முறையில் நீ தான் எல்லாமே செஞ்சாகணும். உன் கடை முதலிட்ட சொல்லி காசு வாங்கிட்டு வந்துரு.
ஆ சரிம்மா.
வாழைப்பழம் ட்ரெஸ் எல்லாமே பாப்பா வீட்டுக்கிட்டே வாங்கிக்கலாம்.
ஆ சரிம்மா,
சரிடா, அப்ப நான் கிளம்பட்டுமா?
நான் பார்த்து போயிட்டு வாங்கம்மா.
தலை சோறு சாம்பார் எல்லாமே சமைச்சு வச்சிட்டேன்.
கடையில வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னேல, ஏம்மா செஞ்சு உடம்புக்கு எடுத்துக்கிற?
இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குதே. அம்மா அங்கே ஊருக்கு போயிட்டு நீ பாட்டுக்கு இருக்காத, கரெக்டாக சாப்பிடு. இந்த தண்ணி போடுற வேலையே வேணாம், அதை விட்டுருமே. முன்னெல்லாம் எவ்வளோ ஒழுக்கமா இருந்த, டிப்டாப்பா கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு பேகை மாட்டிட்டு வேலைக்கு போவ. இப்போ என்னன்னா இப்படி இருக்க.
சரி விடுமா.
ஆமா, வாழ்க்கை சக்கரை எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல. கால சூழ்நிலை எல்லாத்தையும் மாத்தி மாத்தி விடுது. அப்புறம் ஒரு விஷயம், ஏய் நான் பாப்பா வீட்டுக்கு கிளம்பிட்டேன்னு பாட்டுக்கு தண்ணியை போட்டுட்டு உன் பொண்டாட்டி வீட்டில் போய் கத்திட்டு இருக்க கூடாதாமா.
என்னம்மா?
ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்க, வீட்டில் போய் தண்ணியை போட்டு ஆய்வுன்னு கத்த போறேன், அப்பதான் அவள் திருந்துவான்ட்டு.
என்னைக்கு திருந்த மாட்டா. இப்ப அவளுக்கும் தேவை வருதோ, பிள்ளைக்காக எப்ப தேவை பண்றாளோ.
ஆமா ஆமா, எப்ப தேவை பண்ணுவ? ஆம்பளை பிள்ளையா தானே இருக்கு, இல்லை கல்யாணத்துக்கு தான் தேவை பண்றது. புள்ள கல்யாணம் வரைக்குமா நான் இருக்க போறேன்? இப்ப ஏன் என்னால முடியல, மூச்சு மூச்சுன்னு கீழ் மூச்சு மேல் மூச்சு வாங்குது.
ஏம்மா இப்படி பேசுற? அதான் ஒண்ணும் நினைக்காத. மனசுல போட்டு அதை இதுன்னு குழப்பிட்டனாலதான் இப்படி ஆயிட்டு இருக்கு. பையன் பொண்டாட்டி கூட இல்லைன்னாலும் தனியா இருந்தாலும் நான் நிம்மதியா சந்தோஷமா இருக்கேன். அதை நினைச்சு நீ சந்தோஷமா போயிட்டு வாமா.
ம் சரிடா. பக்கத்து வீட்டுல பார்வதிட்ட சொல்லிட்டு போயிருக்கேன், அவனே ஒரு எட்டு பாத்துக்கோ, இருந்தாலும் அவனுக்கு செஞ்சு கொடு அப்படின்னே.
அதான் கடையில வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டேன். இதுக்கு அவங்களும் தொந்தரவு கொடுக்குற நீ?
சரிடா சரி, அப்ப பாத்துக்கோ. துணிமணிலாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே கிளம்புறேன். அப்படியே சாப்பிட்டுடா.
ம் சரிம்மா.
அம்மா போனதுக்கப்புறம் நீ போட்டு நேரா வீட்டுக்கு தான் வருவ. வீட்டுல ஆள் இல்லையன்ட்டு நீ பாட்டுக்கு அங்க இங்கேன்னு உளுந்து கிடக்காதடா. அதெல்லாம் எதுவும் வேண்டாம்.
சரிம்மா பாத்துக்கிறேம்மா, விடுமா. போய் துணி எடுத்து வச்சு கிளம்புங்க. பார்த்தாலும் ஒன்பது மணிக்கு பஸ் இருக்கு. நான் வந்து பஸ் ஏற்றி விடுறேன், நீங்க போயிட்டு வாங்க.
உனக்கு வேலை இருக்குமேடா, நீ பாரு, நான் போய்க்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. பஸ் ஸ்டாண்ட்ல போய் உங்களை விடுறதுக்காக இப்போ ஆட்டோ வர சொல்லியிருக்கேன். ஆட்டோல ஏறி போயிடலாம் வாங்க.
ஏன்டா இப்படி நடந்து போயிட மாட்டோமா?
இப்பவே மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குறதுங்கிறீங்க, நடந்து வேற போறீங்களாக்கும். ஏம்மா நீ வேற.
ம் சரிடா,
துணிமணி எடுத்து வைங்க முத, போங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள நீங்களும் கிளம்பணும்.
நான் இப்பயே போய் எடுத்து வச்சுறேன். வீட்டுக்கு முந்தின நாளே வந்துடுடா.
உன் முதலிட்டு சொல்லிட்டு பணம்லாம் வாங்கிட்டு வந்துடு.
ஆ சரிம்மா.
சரி, போய் துணி எடுத்து வைக்கிறேன். போய் நீ சாப்பிட்டுடா. போட்டு நம்மளும் கிளம்பலாம்ல. போய் என்னை பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு நீயே கடை கிளம்புவ.
ஆ அதுவும் நல்லதுதான். சரிம்மா, நானும் வந்து சாப்பிட்றேன்.
நான் ஆள் இல்லைன்ட்டு நீ பாட்டுக்கு வீட்டை திறந்து விட்டு போயிடாத. நல்லா சாத்தி வச்சுட்டு வேலைக்கு போ. அக்கம் பக்கத்துல கொள்ளக்காரங்க நிறைய பேர் அலையிறாங்க.
ம் சரிம்மா, நான் பாத்துக்கிறேன்.
பாட்டுக்கு அசால்ட்டா இருக்காத, சரியா?
சரிம்மா சரிம்மா.
ஆ சரிடா, போய் துணி எடுத்து வச்சுறேன்.
அம்மாக்கு என் மேல எவ்வளோ பாசம். கரெக்டா சாப்பிடு, கரெக்டா தூங்கு, தண்ணி அடிக்காத, அது பண்ணாத இது பண்ணாதுன்னு வரிசையா என் மேல அக்கறை கொண்டு எப்படிலாம் பேசுதே அம்மா. அதான் அம்மானா அம்மா தான். அம்மா மாதிரி பாசம் எங்கேயுமே கிடைக்காது.
ஏய் சாப்பிட வாடா. நீ சாப்பிடாம போயிட்டா எனக்கு மனசாவாது.
இப்பதான் சொல்லி முடிச்சேன், அம்மாவோட பாசம் இப்படிதான் இருக்குன்ட்டு. அதுங்காட்டி அம்மா சாப்பிட கூப்பிடுது. இந்த வரேம்மா. என்ன காத்தாலே அம்மா இப்படி தூங்குறாங்க? எதுவும் உடம்பு சரியில்லையா அம்மாக்கு? என்னாச்சுன்னு தெரியலையே. அம்மா அம்மா, ஏம்மா காலையில சோபால உட்காந்து இப்படி தூங்கிட்டு இருக்க? உள்ளார எது போய் படுமா? அம்மா நல்லா அசந்து தூங்குது போல இருக்கு. அப்ப என்ன பண்ணிட்டு இருக்கா? அம்மா இப்படி தூங்கிட்டு இருக்காங்களே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு வந்து கேக்குறாளா? அம்மா
மணி என்ன ஆகுது?
அம்மா மணி ஒன்பதரை ஆயிடுச்சு. ஏம்மா இப்படி தூங்கிட்டு இருக்க? எதுவும் உடம்பு முடியலையா உனக்கு?
நல்லா தாண்டா இருக்கேன். எனக்கு என்னடா உடம்பு முடியல.
அப்புறம் என்னமாச்சு உனக்கு? ஒரு நாள் காலையில இப்படிலாம் தூங்க மாட்டியே நீ?
உடம்பு ஒரே அலுப்பா இருக்கு.
வேலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமா வீட்டுல, அதனாலதான் இப்படிலாம் இருக்கு உனக்கு. பப்பி என்ன பண்றா? எல்லா வேலையும் செய்ய மாட்டாளா அவ?
உள்ளத்தாச்சி பிள்ளை போய் வேலை வாங்க முடியுமா?
நீ தானேமா சொல்லுவ உள்ளத்தாச்சிக்குள்ள வேலை பார்த்தாதான் சுகப்பிரசவம் ஆகும்ட்டு. நீ ஏன் இப்படி சொல்ற?
டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, கர்ப்பப்பை கொஞ்சம் வீக்காக தான் இருக்கு, அதெல்லாம் நல்லபடியாக கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்களே, இந்த வேலையை வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கல்ல, எல்லாத்தையும் மறந்துட்டியா நீ?
ஆஹா,
தானே உனக்கு பொண்டாட்டிக்கு நினைப்பே சுத்தமாக இல்லாமல் போயிருச்சே. அண்ணா இப்படி இருக்கியோ தெரிலடா. எனக்கு என்னதான் ஆச்சோ தெரியல. பொண்டாட்டி மேலே எவ்வளோ பாசமாக இருந்தவன், ஆனால் இப்போ ஏன் தான் இப்படி இருக்கியோ புரிய மாட்டேங்குது எனக்கு. அதுவும் அவன் முழுகாம இருக்கா. அப்படி இருந்தும் கூட அவன் மேல கொஞ்சம் கூட பாசம் இல்லடா உனக்கு. உன் பிள்ளை தானே வயிற்றுல சுமக்கிறா, அப்ப கூட உனக்கு பாசம் இல்லாம போச்சு. அம்மா அம்மா என்னை பாக்குறதுக்கு உன் பொண்டாட்டி என்ன பண்றா ஏது பண்றான்னு பாப்பியா?
அவளுக்கு என்ன நல்லாதான் இருக்கா?
அதுதான் வாந்தி நிக்கவே மாட்டேங்குதே. கொபக்கு கொபக்குன்னு வாந்தி எடுத்துட்டே இருக்கா. பொண்டாட்டி என்னாச்சு ஏதாச்சு என்ன பண்றா சாப்பிட்டாளா இல்லையா அதெல்லாம் பார்க்க மாட்டேன். இந்த அம்மா கிட்ட மட்டும் வந்து என்னமாச்சு ஏமா இப்படி இருக்கிற வந்து கேட்ப. போய் அவளை கவனி. எனக்கு என்ன, எனக்கு வயசாயிருச்சு, இனிமே என்னை கவனிச்சானா கவனிக்காட்டி என்ன, எதுவும் சொல்ல போறதில்ல. அதுக்கப்புறம் உன் பொண்டாட்டி தான் உன் கூடவே வரவ. வயிற்றுல நம்ம வாரிசு வளர்ந்துட்டு இருக்கு. உன் பொண்டாட்டியை பாருடா. இட்லி சாம்பார் வச்சிருக்கேன். மாசமா இருக்க டைம்ல நல்லா உரப்பா காரஞ்சாரமா நல்லா துவப்பா தான் சாப்பிடுவாங்க. மிளகா சட்னி சேர்த்து வச்சிருக்கேன். என்ன வேணும் ஏது வேணும் எடுத்து கொடுத்து சாப்பிட சொல்லு போ. நீ ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற. இந்த பிள்ளையும் நீ சரியா பேச மாட்டேங்கிற, கவனிக்க மாட்டேங்குன்னு வருத்தத்துல இருக்கு. நல்லா முகம் கொடுத்து நல்லா பேசி நல்லா சாப்பிட சொன்னாதானே வயிற்றுல புள்ளையும் நல்லா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். டாக்டர் சொன்ன மாதிரி நல்லா பத்திரமா பாத்துக்கணும், அப்படி பாத்துக்கணும்னு சொல்லுவாங்களே. இனிமே எல்லாம் உன் கையில தான் இருக்கு. உன் பொண்டாட்டி உன் பிள்ளைன்னு பாரு.
இல்லம்மா, அப்படிலாம் பார்க்க மாட்டேன்.
இவ்வளவு தூரம் விளக்கம் கொடுத்து எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமும் போய் பாருடானா நான் கவனின்னு சொன்னா என்னால பார்க்க முடியாதுங்கிற. உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ? அப்புறம் எதுக்குடா நீ கல்யாணம் பண்ண? பண்ணாம இருந்திருக்கலாம்ல. கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்து ஒரு பொண்ணு வாழ்க்கையும் கஷ்டப்படுத்திட்டு சம கல்யாணம் பண்ணாம இருந்திருக்கலாமேடா நீ.
அதெல்லாம் இல்லம்மா.
மலிப்பி பேசுறியா என்கிட்ட?
உன் மேல அக்கறை இல்லாம இல்லம்மா, உன் மேல ரொம்ப பாசம் காமிச்சேன்னா அப்புறம் உன் மேல பாசம் குறைஞ்சிரும் எனக்கு.
அப்படிலாம் இல்லடா.
இவ்வளவு தூரம் தனியா என்னை கஷ்டப்பட்டு நல்லபடியா வளர்த்துருக்க நீ, அதுக்காக தாம்மா நானும் பாக்குறேன்.
இப்படி சொல்றியே, உன்னை நம்பி தானே அந்த பிள்ளைங்க வீட்டுக்கு வந்திருக்கு. அந்த பிள்ளைக்கு ஆத்தா இருக்காங்களா அப்பா இருக்காங்களா யாருமே இல்லை. இல்லாம தானே உன்னைய கல்யாணம் பண்ணிட்டு என் புருஷன் இருக்காரு, அவர் நல்லா பாத்துக்குவான்னு நினைச்சு வந்திருக்கு. கல்யாண புருஷன் நல்லா பேசி பழகிட்டு மாசமானதுக்கு அப்புறம் அவளை பார்க்காம விட்டினா என்னடா இது பழக்கம்? குள்ள புரியுது. ஊர் உலகத்துல பார்த்தாங்கன்னா என்னடா சொல்லுவாங்க, மாமியார் மருமகளை கொடுமை பண்ணது போல இருக்கு, அதனாலதான் புள்ள கூட ஒட்ட விட மாட்டேங்குதுன்னு என்னைய தானே சொல்லுவாங்க. எனக்கு தாண்டா அசிங்க பேர் வருது, அதை புரிஞ்சுக்கிறியா நீ? அதை புரிஞ்சுக்காம அம்மா கஷ்டப்படுவாங்க வருத்தப்படுவாங்கன்னு நினைச்சிட்டே இருந்தீன்னா என்ன தாண்டா ஆகுறது? இன்னும் சின்ன பிள்ளை கிடையாதுடா, சரியா? டக்குன்னு ஒரு புள்ள வரப்போகுது. ஆமா, சின்ன பிள்ளை மாதிரி நடந்துக்கிட்டு அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தாத. ஆமா சொல்லிட்டேன்.
இந்த மாமா இப்படி திட்டுறீங்க? இருங்க, அவரு என்ன பண்ணுவாரு பாவம்.
பாத்தியா, இதாண்டா பொண்டாட்டி பாசங்கிறது. இவ்வளவுதான் நீ எனக்காக பேசினாலும் இந்த மாமாவை திட்டுறீங்க வேணாம் அப்படின்னு சொல்றா. அப்பயாவது புரிஞ்சுக்கூடா நீ.
அவர் புரிஞ்சு பாருத்த, விடுங்க, புரிஞ்சுக்கிற காலமும் வரும்.
ஆமா, புரிஞ்சுக்கிற காலம் வரும். சொல்லி சொல்லி பார்க்கணும், இல்லைன்னா அவ்வளவுதான். புருஷன் இப்படியே தான் இருப்பான், கொஞ்சம் கூட மாற மாட்டான். புள்ளத்தாச்சி புள்ள இருக்கியே, கவனிக்கணும், பார்க்கணும், பேசணும். உனக்குன்னு ஆசை இருக்காதா? ஆஸ்பத்திரிக்கு போகும்போது கூட புருஷங்காரே பொண்டாட்டிக்கிட்ட அது வேணுமா இது வேணுமான்னு அக்கறையா பேசுறத பார்த்து கண்ணு கலங்கினதை நான் பார்த்தேன்.
அதெல்லாம் இல்லத்த.
என்ன வேணா என்கிட்ட மூடி மறைக்கலாமா? உனக்குன்னு ஆசை பாசம் எதுவுமே இல்லாமையா இருக்கும்? புருஷன் நல்லா பேசினவரு இப்ப சரியாவே கவனிக்க மாட்டேங்கிறாருன்ட்டு.
அம்மா நல்லாதாம்மா நான் பாத்துக்கிறேன்.
ஆமா போட, நல்லா பாத்துக்கிறானா. அதை கிழிக்கிறதா நல்லா தெரியுது எனக்கு. மாசமா இருக்க டைம்ல புள்ளத்தாச்சி பிள்ளைக்கு ஏதாவது வயிறு பசி இருக்கும், இப்ப யாவது ஏதாவது தோசையாவது ஊத்தி கொடுப்பான்னு பார்த்தா இது போட்டு கொட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான். அந்த பிள்ளை என்னைய வந்து எழுப்பிடுது.
தெரியாம வந்து எழுப்பி போட்டுட்டேன். என் மாமா இதுக்காக திட்டாதீங்க.
இவனும் திருந்த மாட்டான், நீயும் திருந்த மாட்ட. மாமே மாமே மாமேன்னு பாசமா இருக்க, அவன் உங்ககிட்ட என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டேங்கிறான், பாசம் காமிக்க மாட்டேங்கிறான்.
வாந்தி வரப்பல இருக்கு, இந்த வர இருங்க.
உள்ள வாந்தி வராப்புல இருக்கு, வர இருங்கத்தன்னு சொல்லுதே, என்ன இதுன்னு பாப்போம் தெரியுதாடா உனக்கு?
அவளுக்கு வாந்தி வந்து அவ எடுக்கட்டுமா, நான் என்ன பண்றது?
உண்மையா பேசிட்டு இருக்கேன்னு நினைக்காத, கோவமா பேச ஆரம்பிச்சுனா என்ன பண்ணுவ?
ஏம்மா இப்படி பண்றீங்க?
வாந்தி வருதுங்குது, போய் என்னன்னு பாருடா. வாந்தி இருக்கிறத உன் கையில பிடிக்க சொல்லல, அவ தலையாவது புடிச்சுக்கோடா.
இந்த போறேன் போய் பாக்குறேன்.
ம் மாசம் மாசம் நீங்க உட்காந்துருக்காம போய் பாரு போ. எப்பா இதுங்க ரெண்டுகிட்டையும் மாட்டிக்கிட்டு நான் முழிக்க வேண்டியதா இருக்கடா சாமி. இது என்னன்னா மாமா திட்டாதீங்கங்குது, அவன் என்னன்னா அம்மா அம்மான்னு அம்மா பாசம் கொண்டு இருக்கான். என்னத்த சொல்றது, நானும் எத்தனை காலம் தான் இங்க இருக்க போறேன்? சொன்னா புரிஞ்சுக்கிறானா என்னமோ போ. இனிமே எதுவா இருந்தாலும் அவனை தான் அமைச்சு விடணும், அவனே பார்க்கட்டும். பொண்டாட்டி இவ்வளவு கஷ்டப்படுறாளே, கஷ்டப்பட்டு இப்படிலாம் பிள்ளைய பெத்தெடுக்கிறாளேன்னு அப்பதான் அவனுக்கு புரியும். கடவுளே, என் பிள்ளைக்கு நல்லபடியா சீக்கிரம் புரிய வைப்பா. அவனும் அவ பொண்டாட்டி மேல பாசமா இருக்கணும். என் பிள்ளை என் மருமவன் நல்லா பாசம் கொண்டு பாத்துக்கிட்டா கூட நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா எனக்கும் நல்லதுதான். எப்படிப்பட்டாவது அவனுக்கு ஏதாவது சொல்லி புரிய வை கடவுளே. இவ்வளவு தூரம் மூச்சு போட்டு ரெண்டு வார்த்தை சொன்னதுக்கு அப்புறம் போறான். ம் பாப்போம், அவனும் அவ பொண்டாட்டி பிள்ளை தாச்சி பிள்ளை நல்லபடியா பாத்துக்குவான். ம்.